நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கத்தினர் கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் உண்ணாவிரத போராட்டம் நடத்த இருந்தவர்களை கைது செய்ததை கண்டித்து திருவாரூரில் அரசு ஊழியர் சங்கத்தின் வட்டக்கிளை சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவாரூர் நெடுஞ்சாலைத்துறை அலுவலகம் முன்பு அரசு ஊழியர் சங்க வட்டக்கிளை சார்பில் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கத்தினர் சென்னையில் 4 அம்ச கோரிக்கைகளான சாலை பணியாளர்களின் 41 மாத பணிநீக்க காலத்தை உயர்நீதிமன்ற வழக்கு தீர்ப்பின்படி பணிக்காலமாக முறைப்படுத்த வேண்டும், மாநில நெடுஞ்சாலை ஆணையத்தை கலைத்திட வேண்டும், தனியார் மயப்படுத்தலை கைவிட வேண்டும், கிராமப்புற இளைஞர்களுக்கு பணி வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடத்த இருந்த நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்களை போராட்டத்திற்கு வரவிடாமல் தடுத்து நிறுத்தி கைது செய்ததை கண்டித்து திருவாரூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அரசு ஊழியர் சங்க வட்டக்கிளை தலைவர் மகாலிங்கம் தலைமையில் வட்டக்கிளை செயலாளர் தம்பிதுரை, மாவட்ட தலைவர் சுதாகர், மாவட்ட செயலாளர் செங்குட்டுவன், சத்துணவு ஊழியர் சங்க மாவட்ட செயலாளர் ஜோதி, இணை செயலாளர் விஜயா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.